உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 to 2025 வரை நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியுடைய கிரகங்களை கணக்கிட்டு பார்த்து இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கால புருஷ தத்துவ 12 வீடுகளில் ஐந்தாவது வீடாகவும் சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். சிம்ம ராசியும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் வந்து கொண்டிருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துருங்க. உங்களுடைய ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூரமாக இருக்குதுங்க. சிம்மராசியின் முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம் 4 பாதமும், பூர நட்சத்திரம் 4 பாதமும், உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம் உடைய சிம்மராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, நீங்கள் சூரியனை ராசிநாத கொண்டவர்கள், நீங்கள் தன்மானம் அதிகம் கொண்டவர்கள். நீங்கள் கிரகநிலை சஞ்சாரம் பார்க்குமானால் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் தொழில் ஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாருங்க. 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் 10ஆம் வீட்டில் மாற இருக்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த சுகஸ்தானத்தில் மாற இருக்கிறார். ரணருண ரோக சத்துருஸ்தானம். அப்போ 6ஆம் இடத்துல உடல் ரீதியாக கொஞ்சம் அழுத்தம் இருக்குங்க. உடல் அதாவது நோய் நொடி, பிணைப்பீட, கடங்காட்சி இது எல்லாமே கணக்காக கொடுக்கணும். தனவாக்கு குடும்பஸ்தானம், உங்களுடைய வாக்கு உண்மை நல்லா இருக்க போதுங்க. உங்களுடைய தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்க போது இந்த காலகட்டத்தில். மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு மாறக்கூடிய இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயண வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி 1/5/2024 அன்ற தினம் கிருஷ்ணபக்ஷம் அக்ஷமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுப நாமயோகம் பவகரணமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாநிதி நாழிகை 28:22க்கு மாலை மணி 5 மணி 1 நிமிஷத்துக்கு துலா லக்னத்தில் இருந்து குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். இந்த சிம்ம ராசினருக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். குருவானது குரு பகவான் முயற்சிகள் பல செய்தும் பல நல்ல செயல்களை செய்து சிறப்புடைய வைக்கப் போகிறார். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்பட இருக்கக்கூடிய கிரகங்க. அப்போ வெளியில் கொளுத்தி கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் கையில் கொடுத்த பணங்கள் கைக்கு திரும்பி வர தாமதமாகும். இதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு நீங்கள் சிறிது கடன் வாங்க நேரம் இருக்குங்க. சகோதர சகோதரி வகையிலும் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. தேவையில்லாமல் வீண் வாக்குவாதங்கள், பேச்சுகள் இதெல்லாம் குறைத்து கொள்ள வேண்டிய காலகட்டம் அந்த காலகட்டம். உங்களுக்கு கீழ்ப்பணி புரியவர்களுக்கும் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய நினைக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவீர்கள். கடினமான முயற்சி செய்து உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுதுங்க. குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. யாரையும் புண்படுத்தாமல் உங்கள் அணுகுமுறையால் வெற்றி காண போறீங்க. பேச்சில் நிதானம் தேவை அப்படிங்கிறது இந்த காலகட்டம். குருவுடைய பார்வை உங்கள் மீது விழுவதால் பார்க்க. அப்போ குடும்பத்தில் பாகப்பிரிவினை, சுமூகமாக நடக்க இருக்குதுங்க. அசையா சொத்துக்களில் வருமானம் வர தொடங்கும். பல விஷயங்களை சாமர்த்தியமாக சமாளிக்க போறீங்க. மறைமுக எதிர்ப்புகள்லாம் நீங்க இருக்குதுங்க. வழக்கு விவகாரங்களை திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைந்த உழைப்பில் அதிகம் ஆதாயம் கிடைக்க இருக்குதுங்க. அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு ஒதுக்கவும், குடும்பத்தில் ஏற்படும் சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்கவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. செய் தொழிலில் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை அலங்கரிக்க போறீங்க. முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பெருமையடைய போறீங்க. மற்றபடி அலைச்சல்கள் தரும் வேலைகளை குறைத்து கொள்ளவும் அனாவசிய பயன்களை தவிர்க்கவுங்க இந்த காலகட்டம். உத்தியோகஸ்தாரர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். உத்தியோகஸ்தாரர்களுக்கு அலைச்சலும் வேலைப்பளும் அதிகரித்தாலும் கூட உங்கள் வேலைகள் மேல் அதிக பாராட்டுகளை பெற போறீங்க இந்த காலகட்டம். உங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். அலுவலக ரீதியான பயணங்களால் பண வரவு உண்டாக இருக்குதுங்க. அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க வேண்டாங்க. சிலருக்கு இந்த பெயர்ச்சி, அதாவது இந்த குரு பெயர்ச்சியால் விரும்பத்தகாத இடமாற்றங்கள் உண்டாக இருக்குதுங்க. தேவையில்லாமல் இடமாற்றம் விடுமாற்றம் செய்யக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். வியாபாரிகளுக்கு எப்படிக்கப்பட்ட இந்த குரு பெயர்ச்சியானது சிம்ம ராசியில் வரக்கூடிய வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அனுகூலமான பலன்களை காண போறீங்க. தொழில் ரீதியாக புதிய திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. புதிய சந்தைகளை நாடி செல்லும் போது அதீத கவனத்துடன் செயல்பட்டு காரியம் மற்றும் கூட்டு தொழில் புரியோருக்கு நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது இந்த காலகட்டம். அப்போ போட்டி தகுந்தவாறு விலையை நிர்ணயம் செய்து விட்டால் நல்ல வருமானத்தை பெற முடியும் இந்த காலகட்டம். அரசியல்வாதிகள் பொறுத்த இந்த பயிற்சியின் மூலம் பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை காண போறீங்க. காட்சி மேலிடத்தின் பொழுது கட்சி மேலிடத்தில் பாராட்டுகளை பெற போறீங்க. இதனால் உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. எதிரிகளும் உங்களிடம் வழங்கி நடப்பார்கள். கலைத்துறையினருக்கு தேடி தேடி ஒப்பந்தங்கள் வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்க. அது மட்டும் அல்லாமல் உங்களுடைய ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து அவங்க உற்சாகப்படுத்தவும், தொழிலில் கவனமும் செயல்பட்டால் நிதானமும் தேவைங்க இந்த காலகட்டம். பெண்மணிகளுக்கு எப்படி இருக்க போகிறது? இந்த குரு பெயர்ச்சியானது சிம்மராசியில் வரக்கூடிய பெண்களுக்கு குழந்தைகளால் பெருமை உண்டாகும் காலகட்டம் இந்த காலகட்டம். அதே சமயம் கணவருடன் வாக்குவாதங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் பொறுப்புடனும் நிதானத்துடனும் நடந்து கொள்ளவும். மற்றபடி பொருளாதார நிலையில் எந்த குறைவும் ஏற்படாதுங்க. ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழ போறீங்க. மாணவ மணிகள் படிப்பில் கவனத்துடன் ஈடுபடவும். சில முதல் தரம் வாங்குவதர்கள் விளையாட்டிலும் வெற்றி பெறுவார்கள். அதாவது சிம்ம ராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருக்கப்பட்ட இந்த குரு பெயர்ச்சி இருக்க போது, மகத்தில் பிறந்தவங்க ஜெகத்தை ஆளக்கூடியவர்கள். இந்த குரு பெயர்ச்சி 2024 2025 கணக்கிட்டு பார்த்தோம்னால் மக நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருந்த குழப்பமெல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கி ஒற்றுமை காணப்பட இருக்குதுங்க. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். எதிலும் கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் இருக்குதுங்க. கவலை வேண்டாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுவது நல்லது. கடித போக்குவரத்து மூலம் நல்ல தகவல் வந்து சேர இருக்குதுங்க. வீண் மலச்சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். சுப காரியங்களில் இருந்த பின்னடைவு நீங்கும். எதிர்பார்த்த பண உறவு இருக்க போகுதுங்க. நீண்ட நாளை ஆசை நிறைவேறும். மனதிற்கு பிடித்த காரியங்கள் நடக்க இருக்குதுங்க. அனைவரிடமும் சந்தோஷமாக பழகுவீர்கள். மன நிம்மதி உண்டாக இருக்குதுங்க. அடுத்த நட்சத்திரம்.
அன்பார்ந்த இரண்டாவது நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியில் வரக்கூடிய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிற பற்றி பார்க்க இருக்கிறோம். பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பெயர்ச்சியால் சாதகமான முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. இது உறுதி. நல்ல அறிமுகம் கிடைக்க பெற்று நம் முன்னேற்றம் உண்டாகும். கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுங்க. வியாபாரிகளுக்கு வெளிநாட்டில் இருந்து வந்த நல்ல தகவல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுத்தி காட்டும். அதாவது வியாபாரிகளுக்கு வெளிநாடு போய் சென்று அங்கே வேலை, அதாவது வியாபாரம் செய்யவும், இங்கே நெடுநாட்களாக இருந்த அந்த கடன்கள்லாம் குறைபட்டு தீர்வுபெறுங்க. கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேர இருக்குதுங்க. புதிய இட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிற்சாலைகள் வைத்திருப்பவருக்கு நல்ல லாபம் கிடைக்க இருக்குதுங்க. பொதுவான விஷயங்களில் தலையிடுவதற்கு உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் அவமதிப்பார்கள். வியாபார போட்டிகள் சாதகமான முடிவினை தேடித்தர இருக்குதுங்க. கவலைகள் வேண்டாம். மூன்றாவது நட்சத்திரம் சிம்ம ராசியில் மூன்றாவது நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுடைய புத்தி சாதுரியம் வெளிப்பட இருக்குதுங்க. கல்வியில் இருந்த தொய்வு நீங்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கு கவனம் செலுத்துவீர்கள். அடுத்தவர்களால் ஏற்படும் கெடுதல்கள் நீங்கும். மனதில் அமைதி பிறக்க இருக்குதுங்க. உங்கள் பணிகளை அடுத்து ஒப்படைக்காமல் நேரடியாக நீங்களே செய்யுங்கள். எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும் காலகட்டம் இந்த காலகட்டம். தன லாபம் இருக்குதுங்க. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தினாலால் செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. கோபத்தால் சில்லறை சண்டைகள்லாம் இருக்குதுங்க. பணவரத்து கூடும். காரிய அனுகூலம் உண்டாக இருக்குதுங்க. உங்களுடைய பரிகாரத்தை பொறுத்தவரையில் அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் சிவன் கோவிலை 11 முறை வலம் வரவும், பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரர் வணங்குவதும் வாழ்க்கையில் முன்னேற்ற தர இருக்குதுங்க. சமூகத்தில் அந்தஸ்து அதிகாரம் கிடைக்க இருக்குதுங்க. சிறப்பு பரிகாரத்தை பொறுத்த வில்வ இலைகளை ஆகிய அருகில் இருக்கும் சிவனுக்கு சமர்ப்பித்து அர்ச்சனை செய்து வணங்குவதும், தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாக நல்லா இருக்குதுங்க. இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகும்போது சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ருத்ராய நம அப்படின்ற மந்திரத்தை தினமும் 9 முறை சொல்லி வரவும். அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 5, 9. அதிர்ஷ்ட ஹோரைகள் சூரியன், செவ்வாய், புதன், குரு. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய், புதன், வியாழன். நேயர்களே, சிம்ம ராசியில் வரக்கூடிய அதாவது சிம்ம ராசிக்காரர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் இதுவரைக்கும் பொறுமையாக வீடியோ ரொம்ப நன்றிங்க. அடுத்தது ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.